Mithuna rasi அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ இந்த மிதுன ராசிக்கு சனீஸ்வர பகவான் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படின்னா, இந்த இவர்களுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார், மீனத்தில் வருகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகிறார். கர்ம சனி. சனீஸ்வர பகவானை என்ன சொல்கிறோம்? தொழில்காரகன், தொழிலை தருபவர். அங்கே தொழில் ஸ்தானத்தில் சனி வருகிறார். அப்படின்னா யாருக்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கும் நல்லா இருக்குது. இது வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா 2021, 22, 23, 24 காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா ஆகா ஓகோ இல்லை. சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காக பணத்தை கட்டி ஏமாந்தவர்களும் உண்டு, வீடு கட்டி பாதியிலே நின்னவர்களும் உண்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் பிள்ளை புத்திர பாக்கியம் தடை தாமதம் அடைஞ்சுங்க, மருத்துவம் பார்த்து சக்ஸஸ் ஆகாமல் மருத்துவ செலவும் அதிகமாக இருக்கும், உடல் ஆரோக்கியத்திலையும் குறைபாடு காட்டியிருக்கும். மொத்தத்தில் இந்த 3 ஆண்டுகள் பார்த்திங்கன்னா 21, 22, 23, 24 சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பலன்களை அனுபவித்தவர்களுக்கு மிதுன ராசிக்கு உண்மையிலே ஓரளவுக்கு தெளிவடைஞ்சிக்கோங்க, நல்லாவே இருக்கும். மிதுன ராசிக்கு புதுசாக தொழிலை நீங்கள் கற்றுப்பீங்க. ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா 50 வருஷமாக ஒரு தொழிலில் இருந்திருப்பார், திடீரென்று ஏதோ ஒரு காரணத்திற்காக தொழிலை விட்டு வெளியேறி இருப்பார். ஆனால் புதுசாக வித்தைகள் கற்றுக் கொடுப்பவர்களும் வித்தைகளை கற்றுக் கொடுப்பவரும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான் இனிமேல் அமைய போகுது. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு தொழிலில் இருந்திருப்பார், அவருக்கு அந்த தொழிலையே பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்ப சூழ்நிலையோ அல்லது வேலை சூழ்நிலையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வேலையை விட்டு வெளியே வந்திருப்பார். ஐயோ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியலன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். அதுதாங்க விதின்றது. இறைவன் ஒரு எறும்புக்கு கூட ஜீவகாரின்னு பார்க்குறவன் நம்மளுக்கு பார்க்க மாட்டானா? நம்ம அப்படியே பயந்துடுறது, ஐயோ நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் எப்படி ஆகும்னு. உங்களுடைய ராசியிலேயே குரு வருகிறார். இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலை கற்றுக் கொடுத்து என்ட்ராயிட்டு இருப்பீங்க. இப்போ உங்கள் ராசியிலேயே குரு வருகிறார், இன்னும் கற்றுக் கொடுப்பார். ஆக மொத்தத்தில் புதுசாக ஒரு தொழிலையும் கற்றுக் கொடுப்பார். ஏற்கனவே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கடை வச்சுருக்காருன்னு வச்சுப்போம். இந்த வருமானம் பத்தலை அப்படின்னு ஒன்று புதுசாக பார்த்தீங்கன்னா அவரே வந்து என்ன பண்ணுவார், ஃப்ரண்ட்டில் ஒரு டீ கடையை போட்டுருவார். சரி, அது ஒரு சப்ஸ்டியூட்டான தொழிலை கற்றுக் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் மிதுன ராசிக்கு கற்றுக்க வேண்டிய காலம்தான் சொல்லுவேன். இப்போ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்க குரு உங்களோட ராசிக்கு வருகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வருகிறார். அங்கிருந்து அவருடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா அற்புதமான பலன்களை தான் தரும். கவலைப்பட வேண்டாம். அப்போ 10ஆம் இடத்துலையும் பார்ப்பார், 3ஆம் பார்வையாகவும் பார்வை செய்கிறார். அப்போ இந்த சனி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப சனியாக தான் இருக்கும். வித்தைகளை கற்றுக் கொடுப்பார். வித்தைகளை கற்றுக் கொடுத்து அந்த தொழிலையும் ஆரம்பித்து விட்டுருவார்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிருக சிரிஷம் ஆருத்ரா நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை, புனர்பூசம் இவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ராசியாகத்தான் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்ல பலன்கள். என்ன புதுசான தொழிலை ஆரம்பித்து கொடுத்துடுவார். மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வியில் முன்னேற்றம் தந்துடுவார். என்ன தேவையோ ஐடி ஃபீல்டுக்குரிய பெரும்பாலும் பாருங்கள், இந்த மிதுன ராசிக்காரர்கள் எந்த தொழிலில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஐடி சம்மந்தப்பட்டதோ, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதோ, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, டீச்சிங் சம்மந்தப்பட்டது, ஜோதிடத்தில் பேர் புகழ், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் அதிகமாகவே இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா இவர்களுக்கு மிருகசீர்ஷம், ஆருத்ரா பார்த்தீங்கன்னா புனர்பூசம் இப்படி கூறிய குருவுடைய நட்சத்திரம் குருவுடைய ராசியாக இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல பலன்களை, வித்தைகளை கற்றுக் கொடுப்பவர்கள் இவர்கள்லாம். டீச்சிங் ஃபீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. ஜோதிடத்தில் பெரும்பாலான ஜோதிடர்களுக்கும் இவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். இவர்களுக்கு புதுசான தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் தரும். தொழிலை கற்றுப்பீங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பில் முன்னேற்றம் தரும். மனைவி வழியில் சொத்து சேர்க்கை அமைவதற்குல பார்த்தீங்கன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவிடம் கேட்டெல்லாம் வாங்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காகவே மனைவி வழியில் உள்ள சொத்து உங்களுக்கு சேரணும்னு இருக்குது. அதுக்குரிய வாய்ப்பு அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்கள வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்டு கட்டாயப்படுத்தலாம் வாங்கணும் வேண்டாம். மிதுன ராசிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல தனுசு, குருவோட வீடு. மாதா சீதையினுடைய ஜாதகத்தில் பாருங்கள், 7ஆம் இடத்துல குரு. இந்த மிதுன ராசியினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னம்னா, மனைவியிடம் பார்த்தீங்கன்னா அன்பாக பேசுனாலே போதும், அவங்களுடைய ஹார்ட்டை கூட நீங்கள் பிடிங்கி வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ராசி எதுன்னா இந்த மிதுனம். அன்புக்கு ஈஸியாக டேக்லிங் பண்ணிக்கலாம். என்ன காரணம்? மிருகசீரிஷம் செவ்வாய்க்குரியது. அப்போ திருவாதிரை நட்சத்திரம், சிவனுடைய நட்சத்திரம், இவங்கெல்லாம் அன்புக்குரியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவி என்ன செய்யலாம்? அன்பாக நீங்கள் பேசுனாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சிடலாம். சொத்து வேணும் அது வேணும்னு அவங்கள்ட்ட கேட்க வேண்டாம். அவங்கள்ட்ட அன்பாக இருந்ததுனா அவங்களே பிடிங்கி கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைத்த வேண்டாம். தேவையில்லாத உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்கள் வேலை இறைவன் என்ன படைக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கு, அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி தான். தானம் தர்மம். ஒருத்தவர் கேட்குறாரு 50,000 ரூபாய் கேட்குறாரு அப்படின்னா 500 ரூபாய் 1000 ரூபாயோ கொடுத்தீங்கனாலே போதும். அதோட அந்த காசை மறந்துடணும். நீங்கள் 50,000 ரூபாய் கொடுத்துட்டு அவர் எப்போ தருவார் எப்போ தருவார்னும் போது அவரால் தரவும் முடியாது, உங்களால் கேட்கவும் முடியாது. அப்போ தான தர்மத்துக்குன்னு பிறந்தவர்கள் யார் அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். அதனால் பணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். லோன் அப்ளை பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணுங்கள். உங்களால் அடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் ரீதியான குழந்தை பேர் இந்த வருஷம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கும் பலமாக இருக்குது. சுப விரயங்களுக்கும் பலமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75% பார்த்தீங்கன்னா மிதுன ராசிகளுக்கு நல்ல காலமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் அசைவத்தை பெரும்பாலும் தவிர்க்கணுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் வேண்டாம்.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவத்தை தவிர்க்கணும். அதே நேரத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கசப்பை சேர்த்துக்கோங்க. பாவக்காவோ ஏதோ ஒன்று, வேப்பிலையோ ஏதோ ஒன்று கசப்பை உள்ளுக்கு சேர்க்கும் போது காலையில் நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு சனி தொடர்பு நல்லாவே இருக்கும். இவர்கள் பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் போய் வழிபாடு செய்கிறதும் நல்லது. எப்பயாவது வருஷத்தில் ஒரு நாள் முடிஞ்சவங்க போகாதவங்க போயிட்டு கூட வாங்க இந்த இவர்களுக்கு. அதே போல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செஞ்சாலும் நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குடும்பத்தோடு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குடும்பத்தோட மனைவி பிள்ளைகளோட. ரொம்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே கூட்டு கர்மா யாருன்னா மிதுனம் தான். என்ன செய்யணும் அப்படின்னா மனைவி மக்கள் உங்களுடைய பிள்ளைகள் கோயிலுக்கு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் போய் கோயிலை சுற்றிட்டு வருவார் இவர். தனி மரம் தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாது. உங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்களோட கோயிலுக்கு போங்க. கூட்டு கர்மா, உங்களுடைய மனைவியினுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கும், உங்களுடைய வேண்டுதல் உங்கள் மனைவிக்கு சக்ஸஸ் ஆகும், பிள்ளையினுடைய வேண்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துடன் போயிட்டு வாரத்தில் ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கூட்டு பிரார்த்தனை மிக அவசியமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 75% நல்ல ஒரு பலன்களை தருது. அற்புதமான பலன்கள் தான், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க வளமுடன், ஆனந்தத்துடன்.